அப்புறம் எல்லாம் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் நல்லா இருக்கான்.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
ஆ.
என்ன சொல்றீங்க? அப்புறம் முதல் நீங்க எல்லாம் உங்க எல்லாருக்கும் வணக்கம். இவ்வளவு மழையிலையும் என் நெளிவு பூதியானாலும் இந்த நெளிவு பூதியாகாம இருந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஆமா. ம்.
அதனால அந்த வேலைக்கு போகணும். அப்புறம் மைக் செட்டுக்காரரே, என்ன கூப்பிட்டோனுமே சிரிக்கிறீங்களே, என்ன
என்ன ரெண்டு பேரும் யூனிஃபார்ம் ஒரே மாதிரி போட்டுருக்கீங்க என்ன?
என்ன யூனிஃபார்ம்?
இல்ல, நீங்க நீங்களும் கருப்பா இருக்கு, அவரும் கருப்பா இருக்காரு. சட்டை.
தமிழ்நாட்டோட சின்னமே கருப்பு தாங்க.
ஆஹா,
ஆஹ் எவ்வளவு பெரிய விஷயம். எவ்வளவு சிகப்பா இருந்தாலும் கோயில்ல இருக்கிற சாமி கருப்பு தானேங்க. அந்த சாமியை தாங்க பார்க்க போய் எவ்வளவு பேர் கும்பிடுறோம்.
எவ்வளவு வீடு வீடு வெள்ளையா இருந்தாலும் உள்ள இருக்க அடுப்படியும் கருப்பு தானே.
ஆஹ் தினமும் வேணா அடுப்படிக்கு வெள்ளைய அடிச்சுட்டு போ, முகரையில முள்ள விட்டு சாத்த வந்திருக்கேன் பாரு பெட்டிக்காரன். முகரை எரிச்ச மசுரை கிளப்பாம பேசாம இருந்தா.
சரி, திறந்து வேணா நீங்க திறந்து காட்டுங்க, வெள்ளை அடிச்சு விடுறேன்.
ஆஹ் இது பொது பாத்ரூம், ஆளாளுக்கு வந்து வெள்ளைய அடிச்சுட்டு போங்கடா.
ஆமா.
பங்காளி சிவன்ராசன் நீ ஒரே மாதிரி இருக்கீங்க.
அதனால அந்த வேலைக்கு போனோம். ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்க அன்பு நண்பர்கள் இருவருக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி. என் தம்பிக்கு ரொம்ப நன்றி. அதனால அந்த வேலைக்கு போனோம். போமா கேட்டேலா இங்கே பார்த்தேலா இங்கே எதையோ நினைச்சே அதையே முடிச்சேனா. ஆல்ரவுண்டுக்கார முகம் ஏன் என் சங்கு மாதிரியே இருக்கு? என்னவா என்ன உங்க முகம் ஏன் வாடி இருக்கு? ஓட்டு லொட்டு லொட்டு லொட்டுன்னு அடிச்சுக்கிட்டு எரிச்ச மசுரை கிளப்பாம பொம்பளை வந்த அது சரி, நீ அடிச்ச அடியில அங்க பீசு போச்சுடா. நல்ல வேலை நிறுத்திட்டேன். மெதுவா போப்பா, மெதுவா போ, மெதுவா போ. ஒலிம்பிக்ல ஓடுற மாதிரியே ஓடுற, ஒன்னும் அவசரம் இல்லை. அஞ்சரை மணி வரைக்கும் நாடகத்தை நடத்த சொல்லியிருக்காங்க, நீ பொறுமையா வேலை செய். இந்த மழை நேரத்துலயும் இவ்வளவு ஈரத்துலயும் முத இந்த கரண்ட்ல வேலை பார்க்கறது ரொம்ப சிரமமான விஷயம். உயிரை பணைய வச்சு வேலை பார்க்கறது.
ஏ பொண்ணு பிடிச்சிருக்குப்பா, நீ கொண்டு வாப்பா. பொண்ணு பிடிச்சிருக்கு.
பேச நான் பட்டிமன்றமா பேச வந்திருக்கேன்.
எது கொண்டாந்து கொடுக்குறாரு? பொண்ணு பிடிச்சிருக்காரு.
அது ஒண்ணும் இல்ல, உள்ள ட்ரெஸ் மாத்தையிலையும் வந்து பாக்குறாரு, வெளியே வந்தாலும் பாக்குறாரு. என்னத்தை பாக்குறாருன்னு தான் தெரியல.
வாங்கோண்ணா. மணிசாறு புடவைக்கு இல்லாத அழகா வேறாது என்ன போட்டு வருவா. மணிசாறு புடவைக்கு இல்லாத அழகா வேறாது என்ன போட்டு வருவா. தெரியாதானா புரியாதானா தெரியாதானா புரியாதானா வயசில்லையோ நேக்கு பக்கோன இல்லையா. ஒரு தடவை ஆச்சுட்டு கேட்டேலாம் அங்க தஞ்சாவூர் கலவரத்தை போட்டு வாங்கி தலைமையில வச்சிருந்து நீங்களே எங்கி மனக்கலையோ மயக்கலையோ மனக்கலையோ மயக்கலையோ வயசுலையோ நேக்கு வசியம் பண்ணட்டுமா. ஒரு தடவை செஞ்சுட்டு தள்ளாடும் வயதில் ஏன் இந்த ஆசை கல்லாத இருக்கிறேன் என்ன குறைச்சல். தள்ளாடும் வயதில் மூக்கிலையோ புலியிலையோ மூக்கிலையோ அழகிலையோ நேக்கு நான் ஆடி கட்டட்டுமா. ஒரு தடவை செஞ்சுட்டு எங்க உன் வாயில தான் நீ ஏத்தணும். சரிங்க, எது எப்படி இருந்தாலும் சரி. அந்த
இங்கு டான்சராக நடித்துக் கொண்டிருக்கின்ற அருமை அக்கா திண்டுக்கலை சேர்ந்த மணிமேகலை அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பூ மாலை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது.
நன்றி நன்றி. மாலை அணிவித்து மரியாதை செய்த கிராமத்தார்களுக்கும் மற்றும் நாடகத்தை ரசிக்க வந்திருக்கும் அத்தனை நாடக ரசிக பெருமக்களுக்கும் எங்களது நாடக கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி. பப்புனுக்காரர் சொன்ன மாதிரி உள்ளேயே வச்சிருக்காம வெளியே வெளியே எடுத்து தட்டுங்க.
ஆமா,
நீங்க மாலை போடையில கை தட்டுனீங்கன்னா இந்த மாலையை எங்களுக்கு சமர்ப்பிக்கிறதுல உங்களுக்கு நிறைவா இருக்குங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்காட்டா சொல்றது. இவங்களுக்கு மாலை போட்டா என்ன போடாட்டி என்ன அப்படின்னு ஏதோ ஒரு கடுப்புல உட்காந்துருக்க மாதிரியே இருக்குது.
அப்படி
அது மாலைய நீ ஏப்பா. அதனால அந்த வேலைக்கு போகணும், அவங்கவுங்க நேரத்துக்கு அவங்கவுங்கள விட்டுறணும்.
ஆமா, ஆ
அந்த வேலையை என்கிட்ட சொல்லாமலே நான் செய்வேன், சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு முன்னாடியே செஞ்சிருவேன்.
ஆமா.
அதனால நம்மளை கூப்பிட்டு வேலையை வாங்குவோம்.
ஆனா நீங்க வந்து ஆளுதான் கருப்பா இருக்கீங்க, மற்ற விஷயத்துல வெள்ளைக்காரமா இருக்கீங்களே எப்படி?
எங்க ஆத்தா வெள்ளைக்காரனுக்கு பத்திருக்கா மோர கட்டை பாரு, பெட்டியா வாசிக்கிறா, பூமையை குடிக்க உசுர வாங்குறியா? போவோமா?
போய்மா
காதலினும் தேர்வெழுதி காத்திருந்த மாணவன் தான். இந்த பாட்டு யாருக்காண்டி பாடுறேன் தெரியுமா?
சொல்லுங்க.
இன்னைக்கு வர பப்பு சூர்யா சூர்யா சூர்யாவுக்காண்டி.
அவர் தாடி வச்சிருக்கீங்களே நினைச்சு உங்களுக்குள்ள ஒரு இது இருக்குது.
எது? அந்த இடத்துல உட்கார்ற கொள்ள பேர் உனக்கு மருமகனா இருப்பாங்க. சித்தார கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி வருத்தி.
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம்.